காரு பைக்குன்னு வாங்கி கொடுத்து நம்ம ஏகே தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எஸ் ஜே சூர்யா. அஜித்தோட கெரியர்ல ரொம்பவும் துணிச்சலான கதையை கையாண்ட ஒருத்தர் அப்படின்னா கண்டிப்பா எஸ் ஜே சூர்யாவை சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய டைரக்டர்ஸ் நம்ம அஜித்தை வச்சு டைரக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இப்பவுமே அஜித்தோட ஃபேன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டைரக்டர் அப்படின்னா எஸ் ஜே சூர்யா தான். அதுக்கு முக்கிய காரணம் வாலி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல காதல், குடும்பம், நகைச்சுவை படங்களே அதிகமா இருந்துச்சு. அந்த டைம்ல டபுள் ஆக்ஷன்ல உளவியல் த்ரில்லர் உருவாக்குறது மிகப்பெரிய ரிஸ்க் தான். ஆனா அஜித் எஸ் ஜே சூர்யாவோட திரைக்கதையில மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு வாலி படத்தை ஏத்துக்கிட்டாரு. இந்த படம் தமிழ் சினிமாவோட மொத்த பேட்டர்னையும் மாத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டபுள் ஆக்ஷன் ஹீரோவே வில்லன் ரோலும் பண்ணணும். ஏதாவது பிசுறு தட்டிச்சு அப்படின்னா மொத்த படமும் ஓத்திக்கும். கதையோட உறுதியும் நடிப்போட ஆழமும் இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படத்துல எல்லா டெக்னீஷியனும் சூப்பரா வேலை பார்த்திருப்பாங்க. எஸ் ஜே சூர்யாவோட முதல் படம் மாதிரியே இருக்காது. அஜித்தோட அந்த ஒரு நம்பிக்கை எஸ் ஜே சூர்யாவோட வாழ்க்கையே மாத்திச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரண். அஜித் ஃபேன்ஸ் வேணா இவரை இன்னும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா நிறைய பேர் இந்த டைரக்டரையே மறந்து போயிட்டாங்க. ஆனா அஜித்துக்கு மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவுக்கே மிகப்பெரிய பிரேக் கொடுத்தவர் சரண் அப்படின்னு சொல்லலாம். அஜித்தோட கெரியர்ல மிகப்பெரிய பிரேக்கை கொடுத்தவர் அப்படின்னா கண்டிப்பா சரண் தான். காதல் மன்னன் படம் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரேட் தான். அஜித்தை வெறுக்கிறவங்க கூட காதல் மன்னன் படத்தை கண்டிப்பா வெறுக்க மாட்டாங்க. இந்த படம் தான் அஜித்தை நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு ரொமான்டிக் ஹீரோ அப்படின்னு மாத்திச்சு. இளைஞர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுல கொண்டு போன படம் அப்படின்னா காதல் மன்னன் தான். அதே மாதிரி தான் அமர்க்களம் படம். அமர்க்களம் படம் மட்டும் அமையல அப்படின்னா இன்னைக்கு அஜித்துக்கு ஷாலினியே கிடைச்சிருக்க மாட்டாங்க. சரணோட படங்கள்ல பாருங்க, எப்பவுமே எல்லா சீனும் ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிரீன் பிளே ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய காதல் நறுமணம் இருக்குல்ல, மற்ற டைரக்டர்ஸை விட சரணோட படங்கள்ல இருக்கக்கூடிய காதல் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அஜித் ஏதாவது ஒரு ஹிட் படம் கிடைச்சிராதா அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கும்போது சரண் இந்த ரெண்டு படத்தையும் அஜித்துக்காக கொடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது A R Murugadoss. A R Murugadoss நம்ம தமிழ் சினிமாவுக்கு எவ்வளவு முக்கியமான டைரக்டர் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். விஜயோட கெரியர்ல துப்பாக்கி, கத்தி மாதிரியான மிகப்பெரிய படங்களை கொடுத்திருக்காரு ஏ ஆர் முருகதாஸ். ஆனா இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் யாரு? அஜித் தான். அஜித் மட்டும் அன்னைக்கு தீனா படத்தின் மேல நம்பிக்கை வைக்கல அப்படின்னா இன்னைக்கு ஏ ஆர் முருகதாஸே இருந்திருக்க மாட்டாரு. ஆரம்பத்துல பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு ஏ ஆர் முருகதாஸ். ஆனா இவர் ஒரு தனித்துவமான டைரக்டர் அப்படின்னு அவர் மேல முதல் முறையா நம்பிக்கை வச்சது அஜித் தான். அதுதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இறங்கின தீனா. தீனா ஒரு சாதாரண மாஸ் படமே கிடையாது. அது அஜித்தோட ரசிகர்களோட மொத்த வட்டத்தையும் மாற்றி அவரை தலை அப்படின்னு கூப்பிட வச்ச படமே அதுதான். அதோட பின்னணி முருகதாஸ் எழுதின கதை தான். அவரோட கதை சொல்லக்கூடிய முறை, வித்தியாசமான உரையாடல்கள் எல்லாமே அஜித்துக்கு ரொம்ப பிடிச்சு போய் அஜித் அவரை நம்பி இந்த படத்துல ஒத்துக்கிட்டாரு. முருகதாஸ் அவரோட நம்பிக்கையை வீண் போக விடாம பண்ணி படத்தை மெகா பிளாக் பஸ்டரா மாத்துறாரு. முருகதாஸ் இன்னைக்கு தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு மூணு மொழிகள்லையும் பெரிய ஹீரோக்கள் கூட வேலை பார்த்தாலும் இந்த பயணத்துக்கு முதல் படிக்கட்டு அப்படின்னா தீனா தான். அந்த வாய்ப்பை கொடுத்தவர் அஜித். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஏஎல் விஜய். ஏஎல் விஜய் அமலாபாலோட ஹஸ்பண்டாகவும் தலைவா படத்தை டைரக்ட் பண்ணவர் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அவருக்கு முதல் முதலா வாய்ப்பு கொடுத்தது அஜித் தான் அப்படின்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? கிரீடம் படம் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஒரு உணர்ச்சி நிறைந்த குடும்ப கதை. அதுல இருக்கக்கூடிய நுணுக்கமான உணர்ச்சிகள் ரொம்ப தனித்துவமா இருக்கும். அதுவும் அப்பா மகனோட உறவுலாம் இருக்குல்ல, ரொம்ப சூப்பராகவே காமிச்சிருப்பாரு ஏஎல் விஜய். அந்த டைம்ல இந்த படத்தோட கதையை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு ஏஎல் விஜய். அவரை நம்பி யாருமே படம் பண்ண ஒத்துக்கல. முதல் முதல்ல அஜித் தான் நான் உனக்கு படம் பண்றேன் அப்படின்னு அந்த டைரக்டரை இண்டஸ்ட்ரிக்குள்ள கூட்டிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா தான் ஒரு முக்கிய இயக்குனராகவே மாறினாரு ஏஎல் விஜய். அதுக்கப்புறமா பிரபுதேவா, விஜய், சூர்யா மாதிரியான பெரிய நட்சத்திரங்களை வச்சு படம் பண்ணாரு ஏஎல் விஜய். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிங்கம் புலி. இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு சிங்கம் புலி ஒரு காமெடி ஆக்டரா தெரிஞ்சிருக்கும். ஆனா நைன்டிஸ் கிட்ஸ்க்கு நல்லாவே தெரியும் மனுஷன் செம்ம டைரக்டர். அதுக்கு முக்கிய காரணமே ரெட் தான். சிங்கம் புலி அந்த டைம்ல டைரக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசையில இருக்கும்போது அவரை நம்பி முதல் முதலா படம் கொடுத்த நடிகர் தான் நம்ம அஜித். ரெட் ஒரு மாஸ் கதைக்குள்ள சமூக பிரச்சனைகளை வச்சிருக்கக்கூடிய கதைக்களம். அந்த படம் அந்த டைம்ல ஆவரேஜா போயிருந்தாலுமே சிங்கம் புலியை டைரக்டர் ஆக்குன பெருமை நம்ம அஜித்துக்கு தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.